அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ரொம்ப பர்ஃபெக்டான, ரொம்ப ஈஸி அண்ட் டிஃப்ரெண்ட்டான ஆட்டுக்கால் பாயா எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி நாலு கால் எடுத்திருக்கேன். கடையிலே நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணிட்டு வந்தாச்சு. கட் பண்ணி வந்த பின்னாடி மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா அலசியாச்சு. அதுக்கப்புறம் குக்கரில் மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், இதுக்கு தேவையான அளவு உப்பு, இது நிறையிற அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கரில் நல்லா வேக வச்சுக்கலாம். சில ஆட்டுக்கால் வந்து சீக்கிரம் வெந்துடும், சில ஆட்டுக்கால் லேட்டாகும். பார்த்து நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து விசில் வந்து விட்டு எடுத்துக்கணும். கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கட்டும். இது பார்த்திங்கன்னா எப்பயுமே குழம்பு, அதுக்கப்புறம் சூப்பு இந்த மாதிரி விற்கிறத விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து மைல்டான மசாலாவில் காரம்லாம் இல்லாமல் ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து ஆப்பம், இடியாப்பம், இந்த மாதிரி சப்பாத்தி இந்த மாதிரி ரெசிபிக்கு சாதத்தோடு ரொம்பவே நல்லாயிருக்கும். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு இதில் கொஞ்சம் உப்பையும் சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பின்னாடி மூணு மீடியம் சைஸ் இருக்கிற தக்காளியை பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்குள்ளே நம்ம மசாலாவை அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு முந்திரி, ஒரு பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள். கரம் மசாலாவுக்கு பதிலாக கிராம்பு, பட்டை, ஏலக்காய் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மிளகுத்தூள் வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். ஏன்னா காரத்துக்கு இது மட்டும்தான் சேர்க்குறோம். அதனால் பச்சை மிளகாவும் அதுக்கப்புறம் இந்த மிளகுத்தூளும் தான் இதோட உரப்பு. மிளகாய்த்தூள் தனியாக சேர்க்க போகிறதில்ல. இப்போ இதெல்லாம் அரைச்சி வச்சாச்சு. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு வந்த பின்னாடி இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதில் நம்ம வேக வச்சுருந்த அந்த ஆட்டுக்கால் இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஆட்டுக்கால் வேக வைக்கும் போது தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியை கூட உங்களுக்கு சூப் தேவைன்னா எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி பாயாலேயே அந்த சூப்பு தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இந்த பாயை வந்து நம்ம தேங்காய் சேர்த்தோன்னே நல்லா ஒயிட் கலரில் தான் இருக்கும். இதில் மஞ்சத்தூளுமே கொஞ்சம் அளவாக சேர்த்துக்கனால நல்லா ஒயிட் கலரில் தான் இருக்கும். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேங்காய், முந்திரி இதெல்லாம் உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் கூடவோ குறைக்கவோ நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆட்டுக்காலை க்ளீன் பண்ணி வாங்கிட்டோம் அப்படின்னா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். இதில் வந்து ரொம்ப காரம் பிடிக்காது, காரம் இல்லாமல் சாப்பிட மாட்டேன் அப்படின்றவங்களுக்கு இது பிடிக்காது. ஏன்னா மைல்டான காரம் இல்லாமல் இருக்கிறதுனால. மற்றபடி இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஆப்பம், தேங்காய் பால் இந்த மாதிரி ஊற்றி சாப்பிடுவோம் இல்லையா, அதுக்கு இந்த மாதிரி பாயா ஊற்றி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சூப்பராக இருக்கும். ரொம்பவே ஃபேமஸ் ஆப்பம் இந்த மாதிரி பாயா ஊற்றி சாப்பிட்றது. அவ்வளோதான். இப்போ ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியான ஆட்டுக்கால் பாயா ரெடி. இதே மாதிரி ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியான ரெசிபி நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.